ரெடியா? நல்லா கவனி. டீச்சர் வந்து வட்டத்துக்குள்ளார கிளாஸ் வச்சுருக்கேன், வட்டத்துக்கு வெளியவும் கிளாஸ் வச்சுருக்கேன். வட்டத்துக்குள்ளார ஜம்ப் பண்ணி உள்ளே இருக்க கிளாஸை வெளியே வைக்கணும், வெளியே இருக்க கிளாஸை உள்ளுக்குள்ளே வைக்கணும். சரியாப்பா? ஆ ம் வெரி குட். நல்லா ஜம்ப் பண்ணு. ஆ அப்படிதான். ஆ ஜம்ப் பண்ணு. ஆ அப்படிதான். வெரி குட், வெரி குட். அப்படிதான். Very good, super super. ஆ jump பண்ணு. ஆ அப்படிதான். Very good Sai. ஆ jump பண்ணு. ஆ very good. ஆ அதுக்கடுத்து வட்டத்துக்குள்ளே ஜம்ப் பண்ணு. ஆ very good. ஆ அப்படிதான். ஆ வா, ஜம்ப் பண்ணு. ஆ அப்படிதான். வா வா வா. ஆ ஜம்ப் பண்ணு. ஆ அப்படிதான். ஆ வா வா வா, ஜம்ப் பண்ணு. ஆ very good, super. ஆ jump பண்ணு, ஜம்ப் பண்ணு. Very good, super super. ஆ அப்படிதான். Very good Nakul. ஆ jump பண்ணுங்க. Super. Ah very good, very good. வா வா வா, ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு. ஜம்ப் பண்ணி தான் உட்காரணும். ஆ வா, ஜம்ப் பண்ணு வட்டத்துக்குள்ளார. ஆ அப்படிதான். Very good. ஆ வா, ஜம்ப் பண்ணு. ஆ சூப்பர். வா வா, ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு. ஆ அப்படிதான். ஆ ஜம்ப் பண்ணு. Very good, very good, very good. Super super.